வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, உங்க எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுன் அவர்கள் வந்து ஐக்கிய நாடு சபை கூட்டத்தில் கலந்து கொள்றதுக்காக சென்றிருக்காரு. உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், இலங்கையில ஈழத்தமிழர்கள் சார்பாக வந்து ஒரு பிரதிநிதியாக கலந்து கொள்றதுக்கு இவரும் போயிருக்காரு. அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ஜுன் அவர்களும் சென்றிருக்காரு. இங்க ஜெனிவால் நடக்கிற கூட்டத்துல கலந்து கொள்ள போறாரு. உங்க எல்லாருக்கும் தெரியும், ஈழத்தமிழர்களுடைய கடந்த கால வரலாறுகள், கடந்த கால இவ்வளவு இன்னல்களை ஈழத்தமிழர்கள் சந்திச்சாங்கன்னு சொல்லி. நிச்சயமாக ஏகப்பட்ட தமிழர்கள் பிரதிநிதிகள், அதாவது ஈழத்தமிழர்களுடைய பிரதிநிதிகள் வந்து ஐநா சபையில பேசியிருக்காங்க. உண்மையாவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ஜுனுடைய உங்களுக்கு என்ன சொல்றது வளர்ச்சி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சாவகச்சேரி வைத்தியசாலையில அவருடைய ஆரம்பிச்ச ஒரு ஆரம்ப கால போராட்டம் இப்ப வந்து ஜெனிவால அவருடைய உரை நிகழ இருக்கின்றது. நிச்சயமாக ஏற்கனவே சுவிட்சர்லாந்துக்கு போக போறாருன்றோன்னு அவருக்கு முதலாவது வாழ்த்து தெரிவிச்சோன்னு நான். ஏன்னு சொன்னா உங்களை எல்லாருக்கும் தெரியும் அவருடைய பயணம் எங்க ஆரம்பிச்சது, இப்ப எங்க நிக்கிறாருன்றதை தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க. நிச்சயமாக பெருமைப்படுறோம், சந்தோஷப்படுறோம். என்ன காரணம்னு சொன்னா, எங்களுடைய அதாவது சாவகச்சேரி மண்ணிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஜெனிவால ஐக்கிய நாடு சபையில போய் என்ன சொல்றது எங்களுடைய மக்கள் சார்ந்து, அதாவது ஈழத்தமிழர்கள் சார்ந்து எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு நடந்த கொடுமைகள் அனைத்தையுமே ஐக்கிய நாடு சபையில பேசுறதுக்கு காத்து கொண்டிருக்காரு. நிச்சயமாக பாராளுமன்றம் உங்களை எல்லாருக்கும் தெரியும், இலங்கை பாராளுமன்றத்திலே அப்படி பேசக்கூடிய ஒரு இது தகுதி வாய்ந்தவர் தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ஜுன் அவர்கள். இந்த ஐநா சபையில இப்படி பேசப்படுறான்றதை உண்மையாவே கூர்ந்து கவனிச்சு கொண்டிருக்கோம். மிக்க மிக்க மகிழ்ச்சி. அவருக்கு முதல் வாழ்த்து தெரிவித்துக் கொள்றோம். அவருடைய அடுத்தடுத்த வளர்ச்சிகள் அனைத்துமே பெருமைப்படக்கூடிய மாதிரி இருக்கு. நிச்சயமாக அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதா அந்த வீடியோ பதிவு. அதோட இந்த வீடியோ பதிவு செய்யறதுக்கான முக்கிய காரணம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ஜுன் அவருடைய பாதுகாப்பு. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ஜுன் அவர்கள் வந்து பிரான்ஸ்ல அவருடைய சகோதரன் வீட்டுக்கு போயிருக்காங்க. நிச்சயமாக எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அங்க சில விடயங்கள் கேள்விப்படுறோம், அவருடைய பாதுகாப்பு தொடர்பான ஒரு அச்சுறுத்தல். நிச்சயமா உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே சில முருகல் நிலைகள் வெளிநாட்டில் இருக்கிற சில சில என்ன சொல்றது அமைப்புகள், சில சில பேர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ஜுனனுடைய ஒரு முருகல் நிலை இருந்தது. அதன் அடிப்படையில் வந்து சில நபர்கள் எங்களுக்கு காது எட்டுறபடி வந்து சில விடயங்கள் பேசுறாங்க. அவருடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுற மாதிரி ஒரு செயற்பாடுகள் இருப்பதாக தகவல் வெளியா இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து அவரை ஐநா சபைக்கு அழைத்தவர்கள், அவருடைய என்ன சொல்றது போக்குவரத்து அனைத்தையும் ஏற்பாடு செஞ்சவர்கள் அனைவருமே மிக மிக அவருடைய பாதுகாப்புல கவனம் செலுத்துங்க. என்ன பொறுத்த மட்டும் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களுக்கு இந்த வீடியோ ஊடாக ஒரு கருத்து தெரிவிச்சு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. இவர் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி, இலங்கையிலிருந்து தமிழர்கள் சார்பாக பேசுறதுக்கு என்ன சொல்றது ஐக்கிய நாடு சபையில பேசுறதுக்கு வந்திருக்காரு. என்ன பொறுத்த மட்டும் அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் மட்டும் இல்லை, அவரை இழிவுபடுத்துற மாதிரி எந்த செயற்பாடுலையும் ஈடுபடாதுங்க. என்ன பொறுத்த மட்டும் நான் உங்கள்ட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்.
விருப்பு வெறுப்புகள் இருக்கு. எல்லாரும் ஒரு நபரை ஒருத்தருக்கு பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது, அதெல்லாம் ஓகே. ஆனா என்னை பொறுத்த மடங்கி இலங்கையை பொறுத்த மடங்கி, அதுவும் குறிப்பா வடக்கு மாநிலத்தை பொறுத்த மடங்கி கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு தரப்பு மக்கள் வந்து ஒவ்வொரு எம்பியை தேர்வு செஞ்சு வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு நபரை பிரதிநிதியை பிடிக்கும். அப்படித்தான் அவரும் தெரிவு செய்யப்பட்டவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ஜுன் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது வந்து நீங்கள் அந்த மக்களுடைய தீர்ப்பை வந்து மதிக்கணும். ஒரு குறிப்பிட்ட இடத்தை சேர்ந்தவர்கள் வந்து விரும்பி அவரை வந்து தேர்வு செஞ்சு ஒரு மக்கள் பிரதிநிதியாக எடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில வந்து மக்களுடைய ஆணையை தயவு செய்து விருப்பு வெறுப்புலாம் தாண்டி என்னை பொறுத்த மடங்கி அதை வந்து நீங்கள் கடந்து செல்லணும். என்னை பொறுத்த எந்த வன்முறைகள்லையும் யாரும் ஈடுபடக்கூடாது. அவருக்குரிய கண்ணியத்தை வழங்கணும். இப்ப விருப்பு வெறுப்புகள், கருத்து வேறுபாடுகள் எனக்கும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு, அது வேறு. என்னை பொறுத்த மட்டும் ஈழத்திலேருந்து, அதுவும் குறிப்பா இலங்கையிலேருந்து அவர் அங்க ஒரு மக்கள் பிரதிநிதியாக ஐக்கிய நாடு சபையில பேசுறதுக்கு வரும்பொழுது வந்து நீங்க தான் அவருக்கு பாதுகாப்பா இருக்கணும். ஒரு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதி, அது மட்டும் இல்லாம ஒரு மனிதர், ஒரு மனிதருடைய பாதுகாப்புல யாருமே அச்சுறுத்தல் மாதிரி என்னை பொறுத்த மட்டும் செயற்படக்கூடாது. தாழ்மையான வேண்டுகோள். என்னை பொறுத்த மட்டும் நான் அந்த வீடியோ கூட சொல்லிக்கொள்றேன், அவரும் உங்களுடைய ஈழத்தமிழர் தான். சில நபர்களுக்கு ஒரு தரப்பாக்களை பிடிக்காத, ஒரு சில நபர்களை ஒரு தரப்பாக்களை பிடிக்கும். அது எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்கணும்ன்ற இந்த அவசியம் இல்லை. அதை கவனத்துல கொள்ளுங்க. அவர் வந்து தமிழர்கள், அதாவது ஈழத்தமிழர்கள் சார்பாக வந்து ஜெனீவால பேசுறதுக்கு வந்திருக்காரு. நிச்சயமாக அவர் அங்க என்ன பேசுறாருன்றதை நம்ம வந்து எல்லாருமே பார்ப்போம். அவர் என்ன பேசுறாரு, ஈழத்தமிழர்கள் சார்பாக வந்து ஐநா சபையில என்ன பேச போறாரு என்னன்னு சொன்னா, ஒரு படிச்ச மனுஷன், நீங்க என்னதான் சொன்னா கூட விமர்சனம் வச்சா கூட நிச்சயமாக ஒரு அறிவாளியான ஒரு மனுஷன் ஐக்கிய சபையில பேச போறான்னு சொன்னா என்னத்தை பேச போறான்னு சொல்லி ஒரு என்ன சொல்ற எல்லாருமே கூர்ந்து கவனிச்சு கொண்டிருக்கோம், நாங்க உட்பட. தெளிவான புரிஞ்சு கொள்ளுங்க. அவர் பேசும் பொழுது வந்து நிச்சயமாக அது சம்பந்தமான வீடியோ புரிம்பா பார்ப்போம். என்ன பொறுத்த வரைக்கும் அவருடைய பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குமோ எனக்கு ஒரு சந்தேகம் எழும்பினது. நிச்சயமாக அவருடைய போக்குவரத்து ஏற்பாடுகளை செய்த சகோதரர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய பாதுகாப்புல மிக மிக அவதானமாக இருக்கு. அது மட்டும் இல்ல, புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு ஒரு வேண்டுகோள், விருப்பு வெறுப்பு இருக்குமப்பா, ஒரு நபருக்கு ஒரு தடவை பிடிக்கும், ஒரு தடவை பிடிக்காது, அதெல்லாம் ஓகே. நீங்கள் சோசியல் மீடியால விமர்சனம் வைக்கிறீங்க, கருத்து சுதந்திரம், அது கருத்து சுதந்திரமாவே போகணும். ஒரு மனிதருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து பாதிப்பு உண்டாக்குற மாதிரி இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த மாதிரி கருத்து பேச்சு சுதந்திரத்தை நீங்க பேசலாம், ஒரு தடவை விமர்சனம் வைக்கலாம். ஆனா ஒரு மனிதரை வந்து நம்ம வந்து தாக்குறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரை தாழ்மையான வேண்டுகோள், அவர் உங்களை நோக்கி வந்திருக்காரு, நீங்க தான் விருப்பு வெறுப்பெல்லாம் கடந்து அவரை பாதுகாத்து திருப்பி அனுப்பணும் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்னை பொறுத்த மடங்கி நிச்சயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுன் அவர்கள் வந்து ஜெனீவால ஐக்கிய நாடு சபையில என்ன பேச போறான்றதை நான் வந்து மிக மிக எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். சார், இப்ப இந்த வீடியோ ஊடாக சொல்லிடுறேன், அந்த பேசுறதுக்கு முதலே என்னுடைய வாழ்த்துக்கள். ஏகப்பட்ட பேர் என்ன எல்லாம் பேசுறாங்க, நீ வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுன் அவர்களுக்கு சொம்படிக்கிறான்னு சொல்லி பேசுறவங்க பேசட்டும். ஒரு நபருக்கு ஒரு ஆளை பிடிக்கும், ஒரு நபருக்கு ஒரு ஆளை பிடிக்காது. என்னை பொறுத்த மட்டும் ஒரு நேர்மையாக எல்லாரையுமே புகழ்ந்து பேசுவோம். இதுலேயும் வந்து ஏகப்பட்ட பேர் கழுவி ஊற்றுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஓகே, கழுவி ஊற்றிட்டு போங்க. நீங்கள் நல்லா இருந்தால் சரி. இன்னொரு வீடியோ சந்திக்கும் போது பாய்.